வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து இந்திய தேசியவாத காங்கிரஸ் தலைவராகவும் அரசியல்வாதியாகவும் விடுதலை மற்றும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் ஒரு சிறந்த தலைவராக விளங்கிய நேதாஜி அவர்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சார்ந்த ஜாதகம் விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். நேதாஜி அப்படின்னாலே தலைவர் என்று அர்த்தங்கள். நேதாஜி அவர்கள் இந்திய மக்களால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்று அன்புடன் அழைக்கப்படுகின்றார். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஜனவரி இருபத்தி மூன்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் இறந்ததாக கருதப்படக்கூடிய நாள் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடமாக இருக்கின்றது. இவர் இந்திய சுதந்திர போராட்ட தலைவராகவும் மற்றும் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர்க்கைதிகளாக இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். அப்போது இந்தியாவில் ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தாக்குதலும் நடத்தி பெரும் புகழ் பெற்றவர். இவர் பிறப்பு இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் கட்டாக், வங்காள மாகாணம், தற்போது ஒடிசாவில் இருக்கக்கூடிய கட்டாக்கில் தான் இவர் பிறந்திருக்கின்றார். இவருடைய கல்வி கல்கத்தா பல்கலைக்கழகம் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களில் தன்னுடைய கல்வி படிப்பை முடித்திருக்கின்றார். இவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காகவும் இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியதற்காகவுமே அறியப்படுகின்றார். இவர் அசாத் இந்து தலைவர், இந்திய தேசிய இராணுவத்தின் சம்பிரதாய தலைவராகவும் சிறந்து விளங்கி இருக்கின்றார். இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராகவும் பொறுப்பேற்று சிறப்பாக வழிநடத்தி இருக்கின்றார். இவர் ஜானகிநாத் போஸ் அவர்களுக்கும் பிரபாவதி தேவி அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர். எம் டி செங்கல் என்பவரை தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். எம் டி செங்கல் அவர்கள் ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்தவர். இவர்கள் இருவருக்கும் இடையே வெவ்வேறு காலகட்டங்களில் திருமணம் நடந்ததாக தகவல் உள்ளது. நேதாஜியின் செயலாளராக இவர் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் ஆஸ்திரியா, ஜெர்மன் நாடுகளில் இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கலாம் என்று தகவல்கள் உள்ளன. அதற்கான சரியான ஆதாரம் இல்லை. இவர் அனிதா போஸ் என்பவரை மகளாக இவருடைய மகளாக கருதப்படுகின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அன்று தைவான் நாட்டில் ஒரு விமான விபத்தில் இறந்துவிட்டதாகவும், அல்லது ரஷ்யாவிற்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் இறந்துவிட்டதாகவும், அல்லது ஒரு துறவியின் வழியில் வட இந்தியாவில் மறைமுகமாக வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் இறந்துவிட்டதாகவும் இவர் இறப்பு சார்ந்த பல்வேறு தகவல்களும் கருத்துக்களும் உலாவி வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் பதினாலாம் நாள் முதல் செப்டம்பர் இருபதாம் நாள் வரை எந்தவிதமான விபத்தும் தைவானில் ஏற்படவில்லை என்று அந்நாடு அரசு தெரிவித்திருப்பது இவர் அவ்வாண்டு அவர் இறக்கவில்லை என்பதற்கான வாதத்திற்கு வலுவூட்டக்கூடியதாகவே இருக்கின்றது. இந்திய அரசால் நியமிக்கப்பட்ட இதை பற்றி விசாரிக்கக்கூடிய முகர்ஜி கமிஷன் நேதாஜி அவர்கள் அம் அந்த விமான விபத்தில் இறக்கவில்லை என தெரிவித்திருக்கின்றது. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தந்தையோட குடும்பம் இருபத்தி ஏழு தலைமுறைகளாக வங்க மன்னர்களாக வங்க மன்னர்களின் படைத்தலைவர்களாகவும் நிதி மற்றும் போர் அமைச்சர்களாகவும் பணியாற்றி வந்த பெருமைமிக்க ஒரு மரபு வழி குடும்பத்தை சேர்ந்தது இவருடைய குடும்பம். இவருடைய தாயாய் பிரபாவதி தேவி தத் எனும் பிரபு குடும்பத்திலிருந்து வந்தவர். எட்டு ஆண் பிள்ளைகளையும் ஆறு பெண் குழந்தைகளையும் கொண்ட இவருடைய குடும்பத்தில் ஒன்பதாவது குழந்தையாக சுபாஷ் சந்திர போஸ் பிறந்திருக்கின்றார். சிறு வயது முதலே பல்வேறு பிள்ளைகளுடன் வளர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தாய் தந்தையரை விட தன்னை கவனித்து வந்த தாதியான சாரதா என்பவருடன் பெரிதும் நேரம் செலவு செய்தார். இவருடைய கல்வி இளமை காலத்தில் கட்டாக் பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப கல்வியும் கொல்கட்டா யூனிவர்சிட்டியில் வந்து உயர்கல்வியும் பயின்றார். சிறுவயது முதலே விவேகானந்தர் போன்ற ஆன்மீக பெரியவர்களுடன் அதிகமான ஈடுபாடு உடையவராகவும் அவர்களுடைய அறிவுரைக்கு பணிந்து நடப்பவராகவும் இருந்திருக்கின்றார். ஞான மார்க்கத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டவர். துறவு ஈடுபாடு எதிலும் பற்று இல்லாமல் இருந்ததன் காரணமாக தன்னுடைய பதினாறாவது வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஞானவழி ஆசானை தேடி இரண்டு மாத காலம் அலைந்திருக்கின்றார். அப்போது வாரணாசி ராமகிருஷ்ண மடத்தைச் சேர்ந்த சுவாமி பிரம்மானந்தர் என்பவரை சந்தித்தார். பின் யாருக்கெல்லாம் சுவாமி பிரம்மானந்தர் அவர்களுடைய அருள் கிடைக்கின்றதோ அவர்கள் வாழ்வே மாறும் என்றும் அவர் அருகில் ஒரு சிறு துளி கிட்டியது, அதனால்தான் என் வாழ்க்கையை தேசத்திற்கு அர்ப்பணித்து அதன் பலனை பெற விரும்புகின்றேன் என்று சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மானசீக குருவாக விவேகானந்தரையும் இவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இவர் துறவற பாதையில் ஞான மார்க்கம் சார்ந்து விளங்க முயற்சி செய்து பின் தந்தையோட வேண்டுகோளுக்கிணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொல்கத்தா மாநிலத்தில் கல்லூரியில் சேர்ந்து கல்வி பயின்றிருக்கின்றார். அந்த காலத்தில் ஆங்கில இனவெறி மற்றும் வரலாற்று ஆசிரியராக இருந்த சி எஃப் ஹோட்டன் என்ற ஆசிரியருக்கும் இவருக்கும் சில தகராறு ஏற்பட்டதன் காரணமாக இரண்டு ஆண்டு காலம் இவர் கல்வி பயில தடை விதிக்கப்பட்டது. பின்னர் சி ஆர் தாஸ் என்பவரின் சித்தரஞ்சன் தாஸ் உதவியுடன் வேறு கல்லூரியில் சேர்ந்து இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். மாணவர் படையில் பயிற்சியும் சிறப்பாக பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். பின்னர் இவர் தந்தை அவர்களுடைய உதவியின் காரணமாக லண்டனில் ஐசிஎஸ் குடியுரிமை பணி சார்ந்து நுழைவுத் தேர்வில் நான்காவதாக தேர்ச்சி பெற்று ஒரு சிறப்பான புகழை பெற்றிருக்கின்றார். பின் தன் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தான் முயற்சியுடன் படித்து பெற்ற தனது பதவியை லண்டனிலேயே பணி துறந்துவிட்டு இந்தியா திரும்பியிருக்கின்றார். இந்தியா திரும்பியவுடன் சி ஆர் தாஸ் அவர்களின் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமையேற்று தேசப்பணி ஆற்றியிருக்கின்றார். அதே காலகட்டத்தில் தென் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த இந்தியா திரும்பிய மகாத்மா காந்தி அவர்களும் இந்திய அரசியலில் ஈடுபட்டார். சி ஆர் தாஸ் அவர்கள் நிறுவிய தேசிய கல்லூரியில் தலைவராக இருபத்தி ஐந்து இருபத்தைந்து வயதிலேயே இவரை வந்து பேராசிரியராக நியமித்திருக்கின்றார். விடுதலை போர் வரலாறு ஆதிக்க சூழ்ச்சி நன்கு அறிந்து கற்றிருந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தன்னுடைய கல்லூரி மாணவர்களுக்கு விடுதலை உணர்ச்சி தங்கும் வண்ணம் சொற்பொழிவு ஆற்றி பாடமும் கற்பித்திருக்கின்றார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் பிளவு ஏற்பட்ட போது சி ஆர் தாஸ் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து பிரிந்து சுயாட்சி கட்சி மற்றும் சுயராஜ்யா எனும் பத்திரிகை ஆரம்பித்து அதன் பொறுப்பையும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களிடமே ஒப்படைத்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை அதில் தலைமையேற்று நடத்திய ஜெனரல் டயரை உத்தம் சிங் என்பவர் சுட்டுக் கொண்டிருக்கின்றார். இதை அறிந்த காந்தி அவரை கண்டித்திருக்கின்றார். ஆனால் அவரை பாராட்டிய போஸ் அவர்கள் அவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். இதன் காரணமாக இவருக்கும் காந்திஜி அவர்களுக்கும் ஒரு சிறு உரசல் ஏற்படு ஏற்பட்ட ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். இவரின் செல்வாக்கு உயர்வதை உணர்ந்த காந்தி அவர்கள் இவருக்கு எதிராக ராஜேந்திர பிரசாத் மற்றும் ஜவஹர்லால் நேருவை போட்டியிட வற்புறுத்தினார். ஆனால் அவர்கள் மறுக்கவே பட்டாபி சீதாராமை நிறுத்தினார். ஆனால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதா எண்பது வாக்குகள் வித்தியாசத்தில் போஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இது ஒரு பெரிய இழப்பாகவே காந்திஜி அவர்கள் கருதினார். இதன் காரணமாக உண்ணாவிரதம் இருக்கவும் துவங்கினார். அவரை சமாதானப்படுத்த கட்சி தலைவர் பதவியிலிருந்தே போஸ் அவர்கள் தன்னை விலக்கிக் கொண்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் எனும் கட்சியை தொடங்கினார். அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜியும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் பதவியேற்றுக் கொண்டனர். கொல்கத்தா மாநகராட்சி நிர்வாக அதிகாரியாகவும் பல சீர்திருத்தம் செய்து மக்கள் ஆதரவையும் பெற்றார்.
இதை கண்டு பயந்த ஆங்கில அரசு இவரை கைது செய்தது. சிறையில் பல காலம் செலவு செய்ய நேர்ந்தது. சிறையில் உடல்நலம் உடல் நோய்வாய்ப்பட்டதனால் இவரால் சிறையிலிருந்து வர முடியாத சூழல் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தலில் சிறையிலிருந்தே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். பின்னர் சிறையில் வெளியே சிறையிலிருந்து வெளியே வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்தார். அங்கு முசோலினி போன்றோரை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருடம் காங்கிரஸ் தலைவராக மீண்டும் பொறுப்பேற்றார். இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த அதிகமான முயற்சி செய்த ஆங்கில அரசுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து மக்களை ஒன்றுபடுத்தி ஒன்று திரட்டுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். மீண்டும் அதன் காரணமாக கைது செய்யப்பட்டார். சிறையிலிருந்து வெளியே வந்து உண்ணாவிரதம் அதன் காரணமாக உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவரை உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது என்று ஆங்கில அரசு இவரை கட்டாயப்படுத்தியது. அதற்கு எதிர் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து மக்களை ஒன்று திரட்டும் ஒன்று திரட்டும் பணியில் இவர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருடம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இரவு அவர் சிறையிலிருந்து காணப்படவில்லை என்றும் என்றும் இருப்பிடம் இதுவரை தகவல் கிடைக்கவில்லை என்றும் தகவல் வெளியானது. இவர் ஒரு இஸ்லாமியரைப் போல தாடி வைத்துக் கொண்டு மாறுவேடத்தில் தப்பிச் சென்றிருக்கின்றார் என்று தகவல் வெளியானது. கொல்கத்தாவிலிருந்து பாகிஸ்தான் வரை சென்று சென்று பின்னர் ஆப்கானிஸ்தானும் சென்றிருக்கின்றார். அவருக்கு இத்தாலி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் ரஷ்யா வழியாக இத்தாலிக்கு செல்ல முற்பட்டார். அப்போது இரண்டாம் உலகப் போர் அதில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஜெர்மனியை சேர்ந்த ஹிட்லர் இதற்கு அழைப்பும் விடுத்தார். இந்திய விடுதலைக்கு ஆதரவளிப்பதாகவும் ஹிட்லர் அவர்கள் உறுதியளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருடம் சுதந்திர இந்திய மையம் எனும் அமைப்பை தொடங்கி தனிக்கொடி ஜனகணமன எனும் பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். இவர் ஜப்பான் சென்று இராணுவத்திற்கு ஆள் சேர்த்தார். முத்துராமலிங்க தேவர் தமிழ்நாட்டிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்களை இராணுவத்தில் இணைத்தார். இந்திய தேசிய படை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போட்டியிட்டு தோல்வியை தழுவியது. இவருக்காக பல நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோல்வியடைந்தது. பல்வேறு இவர் பல்வேறு நாடுகளுக்கு பயணித்தவராக இருக்கின்றார். Vienna, Czechoslovakia, Poland, Hungary, Italy, Japan, Germany என பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து அங்கிருந்த இந்தியர்கள், குறிப்பாக இளைஞர்களை சந்தித்து ஒத்துழைப்பு கேட்டார். ரத்தத்தை தாருங்கள், உங்களுக்கு விடுதலை பெற்றுத் தருகின்றேன் என்று இவரின் புகழ்பெற்ற சூளுரை இருந்தது. இவரிடம் பகவத்கீதை, துளசி மாலை, மூக்கு கண்ணாடி எப்போதுமே இவரிடம் இருந்து வந்துள்ளது. இவர் தன்னை சமதர்மவாதியாகவே கருதி கொண்டார். இவர் தேசிய இராணுவத்தில் பெண்களுக்காக ஜான்சி ராணி படையை தொடங்கியிருக்கின்றார். ஜப்பானிலிருந்து ரஷ்யாவுக்கு போக முடிவு செய்த இவர் அந்த கா காலத்தில் ஜப்பான் அரசை ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் தைவானில் நடந்த விபத்தில் இவர் இறந்ததாக அறிவித்தது. ஆனால் தைவான் நாட்டு அரசோ அந்த காலகட்டத்தில் எந்த விதமான விபத்தும் எங்கள் நாட்டில் நடக்கவில்லை என்று மறுத்தது. கடைசி வரையில் மனசோர்வு அடைய வேண்டாம், நம்பிக்கையுடன் இருங்கள், உணர்வுகளை தளர விட வேண்டாம், எதிர்கால நம்பிக்கையை கைவிட வேண்டாம், அடிமை நிலை மாற உங்கள் சக்தி உதவும், எந்த சக்தியாலும் உங்களை தடை செய்து நிறுத்த முடியாது, இந்தியா விடுதலை அடைந்தே தீரும், ஜெய்ஹிந்த் என்று முழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் இந்தியாவின் மிக உயரிய விருதாக கருதப்படக்கூடிய பாரதி ரத்னா விருது இவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவர் சார்ந்த பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள், நூல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்களுக்கு காரணமாக இருந்த இந்திய சுதந்திர போராட்ட தியாகியாக சிறந்து விளங்கிய சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். மிதுன லக்னத்தில் கன்னி ராசியில் பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னத்தில் இரண்டாம் இடத்தில் கேதுவும், மூன்றாம் இடத்தில் குரு வக்கரமாகவும், நான்காம் இடத்தில் சந்திரனும், ஆறாம் இடத்தில் சனியும், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் ராகுவும், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும், பன்னெண்டில் செவ்வாய் மறையக்கூடிய யோகமான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் ஜாதகம் சார்ந்து பார்க்க வேண்டும் என்றால் இவர் நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கும் திறன், நினைவாற்றல் பொருந்தியவராகும். மற்றவருடைய எண்ணங்களை, மற்றவருடைய சிந்திக்கும் திறனை பார்த்து ஒப்பிட்டு அதை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் திறன் பெற்றவராகவே இவர் இருக்கின்றார். உயர் வாழ்க்கை லட்சியங்கள் வேட்கை கொண்டு சிறப்பாக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவருடைய கிரக அமைப்புகள் வழி சேர்ப்பையாக உள்ளன. பொதுவாகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் உணர்வுகளை சிறப்பாக கையாள பிறந்தவர்களாக இருப்பார்கள். உணர்வுகளை, பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் அதை சிறப்பாக கையாளுவதுமே அவர்களுடைய வாழ்வியல் நோக்கமாக இருக்கும். அதேபோல் இவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அதனால் தான் பல்வேறு இடங்களுக்கு இவர் இடமாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவர் லக்ன பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இவர் அதிகமான வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பொதுவாகவே ஒருவருடைய மறைவு ஸ்தானம் சிறப்பாக இருந்தாலே அவர்கள் இதுபோன்று ஒரு வேட்கையும் லட்சியமும் கொண்டு சிறப்பாக சிறந்து விளங்குவார்கள். அதை சார்ந்த இவருடைய மறைவு இடங்களான ஆறு, எட்டு, பன்னெண்டு எந்த அளவு சிறப்பாக உள்ளது என்பதை பார்க்கலாம். இவருடைய ஏழாம் அதிபதி குரு மூன்றாம் இடத்தில் வக்கரமாக இருக்கக்கூடியதனால் இவர் திருமணம் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட ஆதாரம் சரியாக கிடைக்கப்படவில்லை. மூன்றாம் இடம் என்றாலே ரகசியத்தை பேணிக்காக்கும் இடமாக இருக்கும். இவர் ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருந்து மறைவக்கூடிய அமைப்பும், பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடம் சார்ந்து வரையக்கூடிய அமைப்பும் இவருக்கு இறப்பு சார்ந்து ஒரு ஒரு சரியான தகவல் இதுவரை கிடைக்கப்படவில்லை. இவர் வெளிநாடு சென்று மறைமுகமாக இருந்ததாகவும் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த துறவி சார்ந்த அமைப்பில் வாழ்ந்ததாகவும் இவருக்கு இறப்பு சார்ந்து பல்வேறு மறைமுக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இவருடைய இரண்டாம் இடம் சார்ந்து கேது வருவது இவர் ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார். பொதுவாகவே இரண்டாம் இடம் சார்ந்த ராகு, கேது, குரு போன்ற அமைப்புகள் வருவது இவர்கள் பாரம்பரிய குடும்பத்தை கட்டிக்காக்க கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஒரு மரபு வழி குடும்பத்தை சேர்ந்தவராகவே இருக்கின்றார் இவர். இவர் ஒரு போராளியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய இரண்டாம் இடம் மொழி போராளியையும் மூன்றாம் இடம் ஒரு இன போராளி அமைப்பையும் குறிக்கும். அதே போல ஒரு தேசம் சார்ந்த போராளியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய ஐந்து மற்றும் ஆறாம் இடம் சார்ந்து பார்க்க வேண்டும். இவருடைய நான்காம் இடத்தில் சந்திரன் வருவது மற்றும் நான்காம் அதிபதி எட்டில் மறைவது இவர் குடும்பமே ஒரு பெரிய குடும்பமாக, அதிகமான குழந்தைகள் கொண்ட குடும்பமாக இருக்கின்றது. இவருடைய லக்னாதிபதியே எட்டாம் இடத்தில் வருவது இவர் பிறந்தும் இவர் மற்றவரால் வாழ வளர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவருடைய ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் வருவதும் ஒன்பதாம் அதிபதியான குரு சனி ஆறாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு இவர் துறவரம் சார்ந்த ஈடுபாட்டில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாகவே இவர் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. இவர் இரண்டாம் இடத்தில் கேது வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், மூன்றாம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவருக்கு கல்வி சார்ந்த நிறைய தடை அமைப்புகள் இருந்திருக்கின்றன. அதேபோல மூன்றாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு இவர் மாணவர் படை இது போன்ற என்எஸ்எஸ், என்சிசி இது போன்ற அமைப்புகளில் பயிற்சி பெற்று சிறந்த சிறப்பாக தேர்ச்சியும் பெற்றிருக்கின்றார்.
அதேபோல நான்காம் இடத்தில் சந்திரன் வருவது இவர் கல்வி சார்ந்து தடை அமைப்புகள் குரு கொடுத்திருந்தாலும் நான்காம் இடம் சார்ந்த சந்திரன் இவருக்கு நல்ல ஒரு கல்லூரி கல்வியை வழங்கியிருக்கின்றது. இவர் ஐந்தாம் அதிபதியான இவர் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பும் மிக சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. அதன் காரணமாகவே இவர் தந்தை சார்ந்த பல்வேறு உதவிகளை பெற்றிருக்கின்றார். கல்வி சார்ந்த தந்தை அதிகமாக இவருக்கு உதவி செய்திருக்கின்றார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவருக்கு உணர்ச்சிமிக்க ஒரு பேராசிரியராக சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக இந்த ஆறாம் அதிபதி ஒன்பது பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு சிறை தண்டனை போன்ற பிரச்சனை அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. எட்டாம் இடம் சார்ந்து பல்வேறு கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு எட்டாம் இடம் சிறந்த அமைப்பாக இருப்பதனால் இவர் இளைஞர்களை ஒன்று திரட்டுவதிலும் பெண்கள் சார்ந்த முன்னேற்றத்திற்காகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பாதுகாப்பு படையில் கூட ஜான்சி ஜான்சி ராணி சம்பந்தப்பட்ட பெண்களுக்கான ஒரு படையையும் ஏற்படுத்தியிருக்கின்றார். அதேபோல இவருக்கு சனி செவ்வாய் சார்ந்த பார்வை அமைப்பு இருக்கக்கூடியதனால் இவர் அந்த உக்கிர அமைப்பும் ஒரு வேட்கை எதையும் சாதிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கமும் இவருக்கு அதிகமாக இருந்திருக்கின்றது. எட்டாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகளில் இவர் பாதுகாப்பு போன்ற அமைப்புகளும் ஒரு லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் வருவதும் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சமாக இருப்பது ஆறாம் இடத்திலிருந்து வருவதும் சனி ஆறாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு, இதுபோன்று அவருடைய கிரக அமைப்புகளில் ஒரு கலவையான அமைப்பை பெற்றிருக்கின்றது. அதனாலே இவர் லக்னாதிபதி எட்டாம் இடத்திலிருந்து ஒரு சிறந்த ஒரு படை வீரராக ஒரு பாதுகாப்பு படை தலைவராகவும் விளங்கியிருக்கின்றார். எட்டாம் அதிபதியான சனி ஆறாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், ஆறாம் அதிபதி அதன் பன்னெண்டிலிருந்து மறையக்கூடிய அமைப்பு இவர் சிறை தண்டனை அனுபவிப்பதற்கும் பல்வேறு வெளிநாடுகளை சென்று அதை சார்ந்து இளைஞர்களை ஒன்று திரட்டுவதற்கும் காரணமாக அமைந்தது. அவருடைய பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு வெளிநாடு சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், இவருடைய இறப்பு சார்ந்த ஒரு மர்மமான தகவலை இன்று வரை நிலையில் கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட இந்திய சுதந்திரத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பணி என்றும் சிறப்புமிக்கதாக கருதப்படுகின்றது. அவரை என்றும் போற்றி துதிப்போம், வாழ்த்தி வணங்குவோம். இதுதான் அவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.